ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா மாயாவும் சீனுவும் பக்காவாக பிளான் பண்ணி நேரா சேட்டுட அதே மாதிரி அந்த ரவுடி இருக்கான் இல்லையா, அவனோட கைரேகையெல்லாம் ஒரு வழியாக எடுத்துட்டு நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பி வராங்க. அங்கே பார்த்தோன்னா கைரேகை பரிசோதனை பண்ணுற அவர் வந்து நிற்காரு. உடனே மாயா இன்ஸ்பெக்டர்கிட்ட கூட்டிட்டு வராங்க. நேராக வந்ததும் அங்கே திருடு போன சாமி நகை உங்ககிட்ட தானே சார் இருக்கு, அதை கொடுக்க முடியுமா, அதில் எங்கள் பெரியம்மாவோட கைரேகை இருக்கான்னு பார்க்கணும் அப்படின்னதும் உடனே இன்ஸ்பெக்டரும் நேரா இங்கே தான் மாயா இருக்கு நகை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கடவுளோட நகை எல்லாத்தையுமே வந்து கொடுக்குறாங்க. அங்கே பார்த்தோன்னா கைரேகை பரிசோதனை பண்ற அவர் என்ன பண்றாருன்னா அதுல வந்து கைரேகையை வந்து பார்த்துட்டு இருக்காரு. பார்த்தோன்னா வேற வேற வித்தியாசமானதா இருக்கு. நம்ம ஜானகியோட கைரேகையே அந்த நகையில வந்து இல்லை. உடனே நம்ம மாயாவும் சீனுவும் எடுத்தா அந்த கைரேகையை வந்து கொடுத்து இந்த கைரேகை தான் அந்த நகையில இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க அப்படின்னதும் உடனே அவரும் ரெண்டு கைரேகையும் வந்து ஒப்பிட்டு பார்க்குறாரு. பார்த்தா நம்ம சீனுவும் மாயாவும் வாங்கின அவங்களோட கைரேகை மட்டும்தான் அந்த நகையில இருக்கு, நம்ம ஜானகியோட கைரேகையே இல்லை. உடனே அந்த இடத்துல நீங்க செஞ்சு நீங்க சொன்னது சரிதான் அம்மா, ஜானகி அம்மாவோட கைரேகை இதுல இல்லை, நீங்க இப்ப கொடுத்த அந்த மூணு நபரோட கைரேகை மட்டும்தான் இதுல இருக்கு அப்படின்னதும் உடனே இன்ஸ்பெக்டரே அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன சார் சொல்றீங்க அப்படின்னதும் ஆமா சார், போய் நான் நீங்களே பாருங்க ரிப்போர்ட் அதுதான் சொல்லுது அப்படின்னதும் பாத்தீங்களா சார், பக்காவா திட்டம் போட்டு எல்லாருமே எங்க பெரியம்மாவை வந்து திருட்டு பழி போட்டிருக்காங்க, இப்போ வாச்சும் புரியுதா சார் எங்க பெரியம்மா நகையை திருடல அப்படின்னதும் ஆமா மாயா, இந்த ஒரு சாட்சி போதும் ஜானகி அம்மா வெளியில வாரத்துக்கு, அதனால முதல்ல அந்த மூணு சாட்சியும் வந்து பக்காவா அவங்க வாய் வாக்கு மூலம் கொடுக்கணும், நீங்க உடனே பஞ்சாயத்துல இதை வந்து நிரூபிச்சிடுங்க அப்படின்னதும் ரொம்ப நன்றி சார், நாங்க பஞ்சாயத்து முடிச்சதும் உங்களை வந்து பாக்குறோம் அப்படின்னு இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லிட்டு நம்ம மாயாவும் சீனுவும் வெளியில வந்து நேரா கைரேகை பரிசோதர்கிட்ட கண்டிப்பா நீங்க நாளைக்கு பஞ்சாயத்துல வந்து இதை சொல்லணும் சார் அப்படின்னதும் கண்டிப்பா மாயா, ஒரு நல்லவங்களை காப்பாத்துறதுக்கு கண்டிப்பா நான் வருவேன் அப்படின்னுட்டு அவரும் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சீனு வந்து மாயா சூப்பர் மாயா, படிச்சவ படிச்சவ தான், பிரில்லியண்டா யோசனை. ஆமா சீனு, இந்த ஒரு சாட்சி போதும், எல்லாம் அந்த புவனேஸ்வரியோட திட்டம் தான், அதனால இப்போதைக்கு இந்த விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாது, வீட்டுல ஒருத்தவங்களுக்கு தெரிஞ்சா கூட கண்டிப்பா அந்த புவனேஸ்வரி உஷாராயிடுவா அப்படின்னதும் உடனே நம்ம சீனுவும் சரிங்கிறாங்க.
இந்த பக்கம் பார்த்தோம்னா ஜானகி வீட்டுக்கு போகாம பக்கத்துல இருக்கிற ஒரு கோவில்ல வந்து இருக்காங்க. அங்க திருவிழா நடந்துட்டு இருக்கு. அதே டைம் வந்து நம்ம ரகுராமும் ஜானகி கூடவே இருக்காங்க. எங்க எதுக்குங்க உங்களுக்கு எந்த சிரமம், நாளைக்கு பஞ்சாயத்து நடக்கும் வரைக்கும் நான் இந்த கோவிலே இருந்துக்கிறேன், நீங்க வீட்டுல போய் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு போது, இங்க பாரு நீ இருக்கிற இடம் தான் எனக்கு வரும், தேவையில்லாம பேசிட்டு இருக்காத ஜானகி, உன் மேல எந்த களங்கமும் இல்லைன்னு துடைக்கும் வரைக்கும் எப்பவுமே நான் உன் நிழலா தான் இருப்பேன் அப்படின்னு போது ஜானகி அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எங்க நீங்க பசி தாங்கவும் மாட்டீங்க, இங்க சாப்பாடே இல்லை வாங்கி கொடுக்கறதுக்கு, நீங்க அட்லீஸ்ட் சாப்பிட்டாச்சும் வாங்கல அப்படின்னு போதும், இங்க பாரு ஜானகி, உன்னை இந்த மாதிரி நிலைமையில விட்டுட்டு என்னால சாப்பிடலாம் முடியாது, அதனால உன் கூடவே இருக்கேன், எனக்கு பசியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு ரகுராம் ஜானகி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இப்போ அம்மா அப்பா எங்க அப்படின்னு சொல்லி தனா மாயா கிட்ட கேட்டதும் ரெண்டு பேரும் கோவில்ல தான் இருக்காங்க தனா அப்படிங்கிறாங்க. சரி மாயா நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னுட்டு ரெண்டு பேருக்கும் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டு மாஸ்க் போட்டுட்டு நேரா தனா வந்து கோவிலுக்கு வராங்க. அப்படின்னு பார்த்து ஜானகியை மட்டும் தனியா பார்த்துடுறாங்க. அம்மா என்னம்மா இது அப்படின்னு போதும், ஆமா தனா நாளைக்கு பஞ்சாயத்து நடக்கும் வரைக்கும் நான் வீ இங்கே தான் இருக்க போறேன் அப்படின்னதும், சரிம்மா அப்பா அங்க அப்பா அங்கே தான் இருக்காரு அப்படின்னு கையை காமிக்கிறாங்க. பாவம்மா அப்பா அப்படின்னு தனா வந்து அழுதுட்டு இருக்காங்க. சரி தனா நாங்க இங்கே தான் இருக்கணும், உனக்கு யார் ஃபோன் பண் யார் சொன்னா அப்படின்னதும் மாயாதாம்மா ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி சொன்னா, அதான் அப்பாவும் நீங்களும் பசி தாங்க மாட்டீங்கல்ல, உங்களுக்காக சாப்பாடு ரெடி பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னதும், அதுக்கு உன் அப்பா சாப்பிடணுமேம்மா, இங்கே பாருமா என் கையாலேயே கொடுக்க போற அப்பாக்கு, இங்கே கோவிலில் வந்த பக்தர்கள்னு நினைச்சிட்டு இருப்பாரு, அதனால மாஸ்க் போட்டுட்டே நான் என் கையாலேயே அப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்குறேன் அப்படின்னதும் உடனே ஜானகி சரின்னு சொல்றாங்க. அங்க பார்த்தோம்னா தனா அவங்க கையாலேயே உருண்டை போட்டு நம்ம ஜானகிக்கு கொடுக்குறாங்க. எங்க இந்த கோவிலுக்கு வந்திருக்கிற பொண்ணுங்க அவ நம்ம சாப்பிடலன்னு சாப் சாப்பிடலன்னு சாப்பாடு கொடுக்குறா அப்படின்னதும் உடனே நம்ம தனாவும் உருண்டை போட்டு ரகுராமுக்கு கொடுக்குறாங்க. ரகுராமும் ஜானகியும் ரொம்ப ஹாப்பியா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்து தனா வந்து அந்த இடத்துல கண் கலங்கி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஏமா இந்த சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு, என் பொண்ணும் இப்படித்தான் எனக்கு உருண்டை போட்டு கொடுப்பா அப்படின்னதும் தானா வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. ரொம்ப நன்றிம்மா பசி ஆத்திருக்க அப்படின்னதும் இதில் என்னங்கய்யா இருக்கு அப்படின்னுட்டு தானாவும் வந்து சரிம்மா தீர்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக தான் அமையும், நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காம கவலைப்படாமல் இருக்க அப்படின்னுட்டு தானா வந்து அந்த இடத்துல ஆறுதல் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா வீட்டை தான் காமிக்கிறாங்க. பத்மா பார்வதி செம்ம ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. அக்கா நாளைக்கு விடிஞ்சா பஞ்சாயத்து, ஜானகி அக்காவால எதுவுமே பண்ண முடியாது, அவங்களுக்கு சார்பா எந்த ஒரு சாட்சி ஆதாரம் எதுவுமே இல்லை, அதனால அவங்க இந்த ஊரை விட்டே போக போறாங்க அப்படின்னதும் இந்த பக்கம் பத்மா ஆமா பாத்தியா பஞ்சாயத்துல தீர்ப்பு கொடுக்க முதலே அண்ணனும் அண்ணியும் வீட்டுல இல்ல, நாளைக்கு தீர்ப்பு மட்டும் கொடுத்துட்டாங்க ரெண்டு பேரும் ஊர்ல முழிக்கவே முடியாது, ஊரை விட்டே போயிடுவாங்க, இதை சாக்கா வச்சு நாம சொத்தெல்லாம் பிரிச்சிடலாம்ங்கிற மாதிரி இந்த ரெண்டு ரெண்டு பேரும் வந்து அந்த இடத்துல அசிங்கமா திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சிவராமன் வீட்டுக்கு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணன் என்னை மன்னிச்சிருந்தேன், நான் உன் தம்பி, நீ தானே ஒரு தலைவரா என்ன அந்த இடத்துல திருப்பி சொல்ல சொன்னேன், எப்போ நான் உன் பேச்சை மீற மாட்டேன்னு. ஆனா அந்த இடத்துல உன் தம்பியா நான் எதிர்த்து பேச இல்லைன்னு, நான் ஒரு பஞ்சாயத்து தலைவராக தான் உன்கிட்ட எதிர்த்து பேசினேன், நீ என்ன என்ன நினைச்சியோ தெரியலையே அண்ணா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம மாயா வராங்க. சித்தப்பா என்ன ஆச்சு அப்படின்னு போது உடனே நம்ம சிவராமன் வந்து நாளைக்கு தீர்ப்பு சொல்லும் வரைக்கும் நான் யார் கூடயும் பேசக்கூடாது மாயா, அது சரியும் இல்லை அப்படின்னதும் சரி சித்தப்பா, ஆமா மாயா, அண்ணனும் அண்ணி எங்க வீட்டுல காணும் அப்படின்னதும் அவங்க நாளைக்கு பஞ்சாயத்து முடியும் வரைக்கும் வீட்டுக்கு வரமாட்டாங்க சித்தப்பா, அவங்க கோவில்ல போய் இருக்காங்க அப்படின்னதும் சரி மாயா அப்படின்னுட்டு சிவா வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா மறுநாள் காலையில எல்லாருமே பஞ்சாயத்துக்கு வராங்க. இந்த பக்கம் புவனேஸ்வரி செம ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. என்ன ரகுராம், இன்னைக்கு உன் பொண்டாட்டிக்கு தீர்ப்பு கொடுக்க போறாங்க, சிவராமன் யோசிச்சு கடும் தீர்ப்பு தான் கொடுக்க போறான் போல இருக்கே, பாவம் ரெண்டு பேரும் ரொம்ப அசிங்கப்பட்டு போக போறீங்க, இனி உன்னால எதுவுமே பண்ண முடியாது ஜானகி, இனி என்ன பண்றது, வேணும்னா ஊர் மக்கள்ல எல்லார காலையும் விழுந்து மன்னிப்பு கேளு, பொழைச்சாச்சும் போவ அப்படின்னு போதும். ஏய் இங்க பாரு, கடைசி வரைக்கும் கடவுளாச்சும் எங்களுக்கு துணை இருப்பாரு, நீயா தலக்கணை பிடிச்சி ஆடாத அப்படின்னு போது இந்த பக்கம் ஏன் ரகுராம் இவ்வளோ நடந்த பிறகுமா உன் பொண்டாட்டி மேல எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபணமாகும்னு நம்பிட்டு இருக்க, இப்போ சிவராமனே வந்து தண்டனை கொடுக்க போறான், பார்த்துட்டு போ அப்படின்னு நக்கலா சிரிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பத்மா பார்வதியும் செம்ம ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா சிவராமன் வந்து உட்கார்றாங்க. என்னங்கய்யா நீங்க தீர்ப்பு எடுத்துட்டீங்களா அப்படின்னும் போது ஆமா, இந்த ஜானகி அம்மா மேல சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுக்கு அவங்களுக்கு சார்பா எந்த ஒரு சாட்சியோ ஆதாரமோ கிடையாது. சொல்ல போனா இந்த பஞ்சாயத்து தலைவரா உட்கார்ந்துருக்கிற நானே அவங்கள பார்த்தேன், அதனால கண்டிப்பா இவங்க தான் எடுத்திருப்பதா இந்த பஞ்சா பஞ்சாயத்து வந்து உறுதி செஞ்சுட்டு அப்படின்னு போதும் ரகுராமும் ஜானகிக்கும் தூக்கி வாரி போட்டுறதும் அந்த இடத்துல செம அதிர்ச்சியாகிறாங்க. சரிங்கய்யா இப்ப என்ன தண்டனை கொடுக்க போறீங்க அப்படின்னதும் நான் கொடுக்க போற தண்டனையில இந்த ஊர்ல ஒருத்தனும் ஒரு குண்டூசி கூட திருட மாட்டான், அப்படிப்பட்ட ஒரு தண்டனையை தான் நான் இப்போ கொடுக்க போறேன் அப்படின்னுட்டு தண்டனையை சொல்லலான்னு எடுக்கிறாங்க. கரெக்டா மாயா வந்து நிறுத்துங்க அப்படின்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. என்னாச்சுமா நீ என்ன இடையில கொண்டு வந்திருக்க அப்படின்னு போதும் இங்க பாருங்க, இப்போ என் பெரியம்மா இந்த நகையை தொட்டு கூட பார்க்கலைங்கிறதுக்கு எங்ககிட்ட ஸ்ட்ராங்கான ஆதாரம் இருக்கு. அதே மாதிரி இந்த நகையை யாரெல்லாம் எடுத்தாங்க எடுத்தாங்கன்றதுக்கும் எங்கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்னு போதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. ஏய் என்ன புதுசா ஜோடிக்கிற, என்ன உங்க பெரியம்மாவை காப்பாத்துறதுக்கு நாடகம் போடுறியா, இல்ல கள்ள சாட்சி எடுத்துட்டு வந்திருக்கியா? நான் ஒன்றும் கள்ள சாட்சி எடுக்கல, நல்ல சாட்சி எடுக்கல, உண்மையை தான் கொண்டு வந்திருக்க. இவரு இவர் வந்து கைரேகை பரிசோதகர். இங்க பாருங்க ஐயா, நீங்களே பாருங்க, நேற்று சாட்சி சொன்ன அர்ச்சகர் இந்த சேட்டு இதோ நிக்கானே இவன், இவங்க மூணு பேர்ற கைரேகை மட்டும்தான் இந்த நகையில இருக்கு. அவங்க மூணு பேர்ற கைரேகையும் நாங்க இந்த எடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னு அந்த ஒவ்வொரு பேப்பர்ல கைரேகை இருக்கிறத காமிக்கிறாங்க. அதை பார்த்தா அந்த மூணு பேரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. அட பாவீங்களா, அப்போ நீங்க தான் தந்திரமா எங்க கிட்ட வாங்கிட்டு போனீங்களான்னு உடனே சிவராமனும் வாங்கி பாக்குறாங்க. அப்போ கைரேகை பரிசோதகர் இந்த ஜானகி அம்மாட கைரேகையை நான் பரிசோதிச்சு பார்த்ததுல இந்த கைரேகை வந்து இந்த நகையில இல்லை, இதோ நிக்காங்களே இந்த சாட்சி, இவங்க மூணு பேர்ற கைரேகை மட்டும்தான் இந்த நகையில இருக்கு. அப்படி பார்த்தா இந்த மூணு பேரும் மட்டும்தான்யா இந்த நகையை தொட்டிருக்கணும், இந்த மூணு பேர்ல ஒருத்தங்க தான் நகையை திருடி இருக்கணும், அதுக்கான ப்ரூஃப் எல்லா ஃபைலும் இதுல இருக்கு பாருங்க அப்படின்னதும் எல்லாத்தையுமே வந்து காமிக்கிறாங்க அந்த பரிசோகர் பரிசோதகர். அங்க இருக்கிற பஞ்சாயத்து தலைவர்கள் சிவராமன் எல்லாரும் செக் பண்ணி பாக்குறாங்க. ஆமா ஆமா ஜானகி அம்மாட கைரேகை இதுல இல்ல, இந்த சாட்சி சொன்ன மூணு பேர்ல கைரேகை மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சிவராமனு சொன்னதும் புவனேஸ்வரி அந்த இடத்துல நடுங்கி போய் நின்னுட்டு இருக்காங்க. ஐயோ என்னையா அதெல்லாம் பெருசா வீரவசனம் பேசுனீங்க, நாங்க பார்த்தோம் அது இதுன்னு சொல்லி, ஆனா உங்க மூணு பேர்ல கைரேகை தானே இதுல இருக்கு அப்படின்னும் போது மூணு போ மூணு பேரும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. இங்க பாருங்க, இதுக்கப்புறமும் நீங்க உண்மையை மறைக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை, நீங்களா உண்மையை சொன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்களா கொடுத்து கண்டுபிடிச்சு கொடுத்தோம் அவ்வளவுதான் அப்படின்னு மாயா சொன்னதும் உடனே அந்த இடத்துல ஜானகி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. முக்கியமா ரகுராமும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அங்க பார்த்தோம்னா உடனே நம்ம சிவராமன் இதுலயே புரியுது, ஜானகி அம்மாவோட கைரேகையே இந்த நகையில இல்லை, அப்படி இருக்கும்போது கண்டிப்பா இவங்க இந்த நகையை திருடி இருக்க வாய்ப்பு இல்லை, வேற ஏதோ சொல்ல முடியாத காரணம்னா அவங்க வேற ஏதோ விஷயத்துக்கு தான் கோவிலுக்கு போயிருக்காங்க, அதனாலதான் எங்கிட்டையும் போய் சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த மூணு பேர்ல கைரேகை இதுல இருக்குன்னா கண்டிப்பா இந்த மூணு பேரும் தான் இந்த நகையை திருடி இருக்கணும், உள்ளுங்க மரியாதையா சொல்லுங்க, நீங்க மூணு பேரும் தானே திருடுனீங்க அப்படின்னு போது இல்லைங்கய்யா நாங்க திருடல அப்படிங்கிறாங்க. உடனே புவனேஸ்வரி இங்க பாருங்க சார், இங்க பாருங்க ஐயா, எப்படி சொல்லுவீங்க ஜானகியோட கைரேகை இல்லைன்னு, தன்னோட கைரேகை படக்கூடாதுன்னு கையில துணியை சுத்திட்டு எடுத்திருக்கலாம், அதே மாதிரி அவர் நகையை கொடுக்கும்போது சேட்டு வாங்கியிருப்பாரு, சோ வாங்கின சேற்ற கைரேகை பரியின் பதியும் தானே அப்படின்னு போது உடனே அந்த இடத்துல மாயா வந்து முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கீங்க, எங்க பெரியம்மா நகையை அடகு வைக்கும் போதோ கையில ஒவ்வொரு நகையை எடுத்து கொடுத்துருக்க மாட்டாங்க, பேக்ல போட்டு தானே எடுத்து கொடுத்துருப்பாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி சேற்ற கை வந்து பதிஞ்சிருக்கும்? அதே மாதிரி இதோ நிக்கானே இந்த ரவுடி, இவனோட கைரேகை எப்படி வந்துச்சு இதுல, கண்டிப்பா இவன் தானே அப்ப நகையை திருடி இருக்கணும் அப்படின்னும் போதோ ஆமா, மாயா சொல்றது தான் நியாயம். ஜானகி அம்மாட கைரேகையே இல்லை. அதே மாதிரி அவங்க அன்னைக்கு கோயிலுக்கு வரும்போது எந்த ஒரு கை க்ளோஸும் போட்டும் வரல, அதை நானே பார்த்தேன் அப்படின்னு சிவாவும் சொல்லிட்டு இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சிவராமன் மூணு பேரும் உண்மையை ஒத்துக்க போறீங்களா, இல்லை மூணு பேருக்குமே கடுமையான தண்டனை தரட்டுமா அப்படின்னதும் உடனே சேட்டு முன் வந்துடுறாங்க. ஐயா ஐயா என்ன விட்டுருங்க, எனக்கு எதுவுமே தெரியாது. இதோ நிக்காங்களே புவனேஸ்வரி அம்மா, இவங்க தான் ஜானகி அம்மா மேல பழி வரட்டும் அப்படின்னு அவங்களுக்கு அவங்க கையெழுத்தை எப்படியோ வாங்கி எடுக்கணும்னு சொல்லி எனக்கு எனக்கு கொஞ்சம் பணம் கொடுத்தாங்க. நானும் பணத்துக்கு ஆசைப்பட்டு அவங்க கிட்ட கையெழுத்தை வாங்கிட்டேன். மற்றபடி ஜானகி அம்மா என்னோட கடையில வந்து நகை அடகு வைக்கல அப்படின்னும் போது ரகுராம் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. இதை கேட்ட ஊர் மக்கள் எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ நீ எல்லாம் என்ன மனுஷன் ஐயா, அப்பாவி அம்மா மேல வந்து பழி போட்டிருக்க, ஆமா இவனுங்கெல்லாம் சும்மா விடக்கூடாது அப்படின்னும் போது உடனே அந்த இடத்துல அந்த ரவுடி கிட்ட வந்துட்டே சொல்லுடா நீ தானே திருடுன. இல்லைங்கய்யா, அவர் சொல்ற மாதிரி இது வரைக்கும் புவனேஸ்வரி அம்மா இவங்க தான் ஜானகி அம்மா மேல பழி வரணுங்கிறதுக்காக என்ன நகையை வந்து திருட சொன்னாங்க அப்படின்னதும் இந்த பக்கம் எல்லாருமே நம்ம புவனேஸ்வரியை சொல்லிடுறாங்க. அர்ச்சகரும் ஆமாங்க ஐயா, இப்படி ஜானகி அம்மா திருட சொல்ல சொன்னதா சொல்லி எனக்கும் கொஞ்சம் பணம் கொடுத்தாங்க, நானும் பணத்துக்கு ஆசைப்பட்டு சொல்லிட்டேன் அப்படின்னு போதும் அப்படின்னா ஒட்டுமொத்த பேரையும் விலக்கி வாங்கி இந்த ஜானகி அம்மாவை அசிங்கப்படுத்தணும்னு நீங்க போட்ட திட்டம் தானே இது அப்படின்னு போதும் புவனேஸ்வரி என்ன பண்றேன்னு புரியாம நடுங்கிட்டு இருக்காங்க. சி, இந்த அம்மா ரகுராம் ஐயா குடும்பத்தை பழி வாங்குறேன் பழி வாங்குறேன்னு நாம ஊரை விட்டு ஒதுக்கி வச்சும் திருந்தாம மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்ணிட்டே இருக்காங்க ஐயா. இவங்களுக்கு கொடுக்க போற தண்டனை இந்த காலத்துல ஜானகி அம்மா வீட்டு பக்கமே தலை வச்சு படுக்காத அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாரும் புவனேஸ்வரியா அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. அதானே இவ்வளெல்லாம் ஒரு பொம்பளையா, இவ்வளெல்லாம் எதுக்கு இருக்கணும் அப்படின்னதும் புவனேஸ்வரி தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. உடனே சிவராமன் வந்து இப்படிப்பட்ட பொம்பளைங்கெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, இவங்களை போலீஸ்ல பிடிச்சி தக்க தண்டனை கொடுக்கணும் அப்படின்னதும் உடனே மாயா அதுக்கு அவசியமே இல்லை, போலீஸ் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னதும் உடனே போலீஸும் வந்துடுறாங்க. அப்போ புவனேஸ்வரியை வந்து கைது பண்றாங்க. இங்க பாரு, நீ வெளியாகி வந்தாலும் இந்த ஊருக்கும் உனக்கும் இனி எந்த சம்மந்தமும் கிடையாது. அது மட்டும் கிடையாது, இப்போ இந்த பஞ்சாயத்துல வச்சு ஜானகி அம்மா காலில் விழுந்து நீ மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னதும் புவனேஸ்வரி அதிர்ச்சி ஆறாங்க. ஆமா மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு ஒரு மக்கள் சொன்னதும் வேற வழி இல்லாம புவனேஸ்வரி ஜானகி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுடுறாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். சீன் வந்து சூப்பராக இருந்துச்சு.